ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கல அப்படிங்கிறத தாண்டி அதை எந்த வகையில் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தவங்க வந்து நல்லா பேசிடுறாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து அவங்க எந்த அளவுக்கு நம்மள்ட்ட வந்து நல்லா நடந்துக்கிறாங்க, என்ன ஏதுங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணுமே தவிர மற்றவங்க யாரும் நமக்காக வந்து செய்வாங்க பண்ணுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமானதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்லிடுறீங்கப்பா, ஈஸியாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிடுறீங்க, ஆனால் அதெல்லாம் வந்து எனக்கு வந்து புரியாத மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஏன் இப்போ பற்றி பேசணும், பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க பண்ணிக்குவாங்க, அவ்வளோதானே தவிர அதை தாண்டி இவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, அவங்களாம் முக்கியத்துவம் கொடுக்குறதுலாம் தயாராக இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரியுது தான். ஆனால் அதுக்காக நம்ம வந்து யாரையும் விட்டு கொடுத்துட முடியாது, ஈஸியாக நம்ம பேசிக்கவும் முடியாது. பேசுகிறதுனால என்ன ஆகிட போகுது, கெட போகிறது இல்லை, ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளுக்கு இது பண்ண வேண்டியதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. ஆனால் வந்து இப்பப்போ இந்தந்த விஷயத்தில் வந்து நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம வந்து பேசுகிறதுலையோ பண்ணுறதுனாலையோ நம்ம மற்றவங்கள வந்து இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க அவங்கவுங்க செயலில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு போயிடலாம், அவ்வளோதானே தவிர அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் நீங்கள் வந்து மற்றவங்கள நம்பி எதையும் வந்து பேசாமல் இருக்கிறதே வந்து நல்லது தான் அப்படின்னோடனே, ஏன் இப்படி சொல்கிறீங்க, ஏன் பேசக்கூடாது இது பண்ணக்கூடாதுங்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாப்பா நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நம்பி அவங்கக்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அதை வந்து அந்த நம்பிக்கைக்கு அவங்க வந்து கரெக்டாக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துடணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் இருப்பாங்க இருப்பாங்க, எப்படி இல்லாமல் இருப்பாங்க, எல்லாமே வந்து இருப்பாங்க. ஆனால் நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கான காரணத்தை நீங்கள் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நாங்கள் இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது. ஆனால் அந்த நிலைமைக்கு யாரும் யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. ஏன்னா சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா மற்றவங்களுக்கு மற்ற விஷயங்கள் சரியாக இருக்கிறப்போ நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நீங்கள் விடுங்க, வேலையை பாருங்கள், என்ன நம்மளால் செய்ய முடியுதோ அதை வந்து செய்யுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்க்கலாம் பண்ணலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து உண்மைதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்ம மற்றவங்கள வந்து நம்புகிறோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக வந்து அவங்க நம்மளுக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு சில விஷயத்தில் வந்து ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நமக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம் வந்துடுது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா யாருக்காகவும் யாரும் இப்போ உள்ளவங்க நமக்காக வந்து பேசுவாங்க பண்ணுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், ஓகே தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதெல்லாம் சரியில்லாத விஷயமா தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நான் வந்து பார்த்துக்கிறேன், எதாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீங்கள் என்கிட்ட பேச வேண்டியதில்லை.